வணக்கம், நான் கீதா அன்பழகன். இன்றைக்கி என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் பல்லி இறந்து இருந்தால் அது நல்லதா இல்லை கெட்டதா, அது நமக்கு சாபமா இல்லை வரமா அப்படின்றது பற்றின ஒரு பதிவு தான். நம்ம வீட்டில் சாதாரணமாகவே பல்லி சத்தம் கேட்டால் ரொம்ப நல்லது. அது எந்தெந்த திசையில் கேட்டால் எந்த மாதிரி பலன்கள், பல்லி நம்ம மேலே உடலில் விழுந்தால் என்ன பலன் அப்படின்லாம் நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். சில உயிரினங்கள் நம்ம வீட்டிற்கு வந்தால் அது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், இருந்தாலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதிலும் ஒரு விலங்கு தான் இந்த பல்லி. இது நம்ம குலதெய்வ ஆசீர்வாதத்தையும் நமக்கு நடக்கப் போகின்ற நல்லது கெட்டதுகளையும் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சொல்வாக்கு கொண்ட உயிரினம் இந்த பல்லி. அப்பேற்பட்ட பல்லி நம்ம வீட்டில் இறப்பது நல்லதா? சாதாரணமாகவே நம்ம வீட்டில் வளர்க்குற நாயாக இருக்கட்டும், பூனையாக இருக்கட்டும், ஆடு மாடு கோழி அந்த மாதிரி எந்த உயிரினங்களாக இருந்தாலும் அந்த உயிரினங்கள் நம்ம வீட்டில் இறக்குது அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே அந்த வீட்டில் இருக்கிறவர்களுடைய உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனையோ, அவர்களுக்கு ஏதாவது ஒரு எதிர்பாராத கண்டமோ, இல்லை அது நோயோ ஏதோ ஒன்று இருக்குது, அந்த தலைவனையோ இல்லை அந்த வீட்டில் இருக்கிறவங்களையோ அந்த உறுப்பினர்களை காப்பாற்றுவதற்காக அந்த வீட்டில் வளர்க்கப்பட்ட பிராணிகள், அதாவது உயிரினங்கள், அந்த கண்டத்தை அவைகள் வாங்கி கொண்டன என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள். அவைகள் தாங்கி கொண்டு இறந்துவிடும். அது ஒரு கதை. அது மட்டும் இல்லாமல் அப்படி இறந்து விட்ட உயிரினங்களை ஒருவேளை அந்த மண்ணில் நம்ம புதைச்சிருந்தாலோ, இல்லை நமக்கு முன்னே யாராவது புதைச்சிருந்தாங்களோ, ஒரு ஆடோ மாடோ கோழியோ இல்லை பல்லியோ ஏதோ ஒரு உயிரினங்கள் அந்த மண்ணில் வந்து எலும்புகள் என்பது இருக்கக்கூடாது. அப்படி அந்த நம்ம நம்ம இருக்கிற வசிக்கிற வீட்டுக்கு அடியில் இருக்கிற மண்ணில் எலும்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ராகுவோட அம்சமாக அந்த வீடு மாறுகிறது. அதனால் நமக்கு வாழும் பொழுது நிறைய கெடுபலன்கள் நமக்கு கிடைக்கிறது. பலவிதமான மாந்திரிகம், செய்வினை, துர்சக்தி அந்த மாதிரி பிரச்சனைகளாலும் கண் திருஷ்டியாலும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க பாதிக்கப்படுறாங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதை நாம் அப்புறப்படுத்த வேண்டும். எக்காரணம் கொண்டும் எந்த உயிரினங்கள் இறந்தாலும் நாம் வாழும் மனையில் கண்டிப்பாக அவைகளை புதைக்கக்கூடாது. இரண்டாவது, தென்மேற்கு பகுதி பாதிக்கப்பட்டால்தான் இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் அந்த வீட்டில் நடக்கும். அதனால் தென்மேற்கு பகுதியில் நீங்கள் சரியான இடத்துல இருக்கா, தென்மேற்கு பகுதி வளர்ந்திருக்கா, நீண்டிருக்கா, அந்த இடத்துல போர்வெல் இருக்கா, பள்ளம் இருக்கா, கழிவுநீர் தொட்டி இருக்கா, இல்லை என்ன இருக்குது அப்படின்றத முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கிற அமைப்பை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். அப்படி செய்யும் பொழுது இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்காது.
அப்படி நம்ம வீட்டில் இந்த மாதிரி உயிரினங்கள் இறந்தாலோ அல்லது பல்லி இறந்தாலோ நல்லது. நல்லதுன்னு சொல்கிறத விட நம்முடைய கர்மவினையை, பாவத்தை, நமக்கு வரவேண்டிய கண்டத்தை அவை வாங்கி கொண்டது என்று அர்த்தம். அதே போல் நமக்கு கண்டம் வருது, பிரச்சனை வருது, அதை அது வாங்கி கொண்டது அப்படின்னு சொன்னால் நமக்கு ஏன் வருது? முதல்ல அது காரணம் தெரியணும் இல்லையா? அது ஏன் வருது அப்படின்றதுக்கு தான் இந்த பகுதி நமக்கு சரியில்லாத அமைப்பாக அமைந்திருக்கும். அதை நம்ம சரி செய்து கொள்ள வேண்டும். அப்படி சரி செய்து கொண்டு ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி பல்லி இறந்திருந்தால் அந்த பல்லி எடுத்து அப்புறப்படுத்திட்டு வீட்டை நல்லா சுத்தமாக கல்லுப்பு மஞ்சள் தண்ணி போட்டு நல்லா வீட்டை தொடச்சிட்டு பக்கத்தில் இருக்கிற துர்க்கை ஆலயத்திற்கு செல்லுங்க. அங்கே போயிட்டு உங்களால் முடிஞ்ச ஒன்பதோ பதினெட்டோ எலுமிச்சம்பழ மாலையை கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு கோர்த்து எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அம்மனுக்கு சாத்திட்டு ரெண்டு பழத்தை பாதத்தில் வச்சு அதை நீங்கள் வாங்கிட்டு வாங்க. வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து ஒரு பழத்தை சரியாக அரிந்து அதில் நல்லா தண்ணி நிறைய மிக்ஸ் பண்ணி அதை கலந்துட்டு வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுருங்க. அதாவது எலுமிச்சை சாரோட தண்ணி வீடு ஃபுல்லாக தெளிக்கணும். தெளித்து முடிச்சுடுங்க. ஒரு பழத்தை நீங்கள் ஜூஸ் போட்டு வீட்டில் இருக்கிற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அதை சாப்பிடுங்க. இது மாதிரி சாப்பிடும்பொழுது ராகுவோட பரிகாரமாக இந்த அமைப்பு இருக்கும். ராகுவோட காரகத்தால் தான் இந்த மாதிரி உயிரினங்கள் நம்ம வீட்டில் இறக்கு. இறக்கிறதுக்கு காரணம் நமக்கு வர வேண்டிய பிரச்சனையை அவைகள் வாங்கி கொண்டன. நமக்கு ஏன் பிரச்சனை வருகிறது என்றால் பல கண் திருஷ்டி, செய்வினை கோளாறு, தென்மேற்கு பகுதி பாதிப்பு, அதை ஒட்டி தான் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதனால் நீங்கள் அந்த பகுதியையும் சரி செய்து கொள்ளுங்கள். துர்க்கை வழிபாடையும் மேற்கொள்ளுங்கள். பல்லி சாவதால் நாம் பயப்பட வேண்டியதில்லை. நமக்கு வந்த பிரச்சனை தீர்ந்து விட்டது, தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்றது என்பார்கள் அல்லவா? அதுபோல் நம்ம வீட்டில் யாருக்கோ ஏதோ பிரச்சனை, அதை சரி செய்து விட்டது அப்படின்னு நினைத்து கொள்ளலாம். ஆனால் அந்த பிரச்சனை ஏன் வருது அப்படின்றத நீங்கள் உங்கள் வீட்டை ஆராய்ந்து அதற்கான வழிமுறையை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அப்படி செய்யும் பட்சத்தில் இன்னொரு முறை இந்த மாதிரி பல்லியோ மற்ற உயிரினங்களோ நீங்கள் வளர்ப்பு பிராணிகளோ அந்த வீட்டில் இறக்காது, சுகமாக வாழும். நம் வீடும் நல்ல அதிர்வலைகளை கொண்டதாக மாறும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. பல்லியை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். இது இறந்தால் நல்லதா? பல்லி தெரியாமல், ஆனால் நாம் அடித்து துன்புறுத்தி அதிகமாக இருக்குன்னு நம்ம அடிக்கிறதோ, நாமளாக அதை கொல்றதோ, இல்லை நம்ம கையால் அது கதவுல தெரியாமல் மாட்டிக்கின்னு இறந்து போகிறதோ அதெல்லாம் ரொம்ப கொடுமையான பாவம். அதுவாக இறந்து விட்டது, அது நம்ம வீட்டில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தான் அது நமக்கு வர வேண்டிய பிரச்சனையை அது தீர்த்து விட்டதுன்னு என்று அர்த்தம். ஆனால் நாமளாக அதை சாவடித்து அதை கொன்று நம்ம கையால் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அது இந்த பிறவியில் மட்டும் இல்லை, அடுத்த பிறவிக்கும் நமக்கு பலவிதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். ராகுவின் சாபம் அதிகமாக நமக்கு பாதிக்கும். அதனால் கண்டிப்பாக அந்த மாதிரி நம்ம அந்த உயிரினத்தை எக்காரணம் கொண்டும் துன்புறுத்தக்கூடாது, அடிக்கக்கூடாது. தெரியாமல் ஒரு சில நேரங்களில் நம்ம காலில் மெரிச்சிடுவோம். அப்படி மிதிப்படும் பொழுது அதனுடைய வால் வந்து துண்டிக்கப்படும். அப்படிப்பட்டாலே அது பெரிய சாபமாக மாறும். ராகு கேதுவோட அம்சம்தான் இந்த பல்லி. அதனால் அதுவே பெரிய தோஷமாக நமக்கு மாறும். அதனால் கண்டிப்பாக முடிந்தவரை நாம் எக்காரணம் கொண்டும் பல்லியை துன்புறுத்தக்கூடாது. பல்லி நம்ம வீட்டில் இறந்தது என்றால், தானாக இறந்தது என்றால் அது நமக்கு வர வேண்டிய கஷ்டத்தை வாங்கி கொண்டது என்று அர்த்தம். அடுத்து நீங்கள் கோவிலுக்கு சென்று இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்கள். வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.